வணக்கம் அன்பர்களே, welcome to the power of universe. இன்றைய பதிவில் நாம் சிவவாக்கியர் சித்தரின் சிவவாக்கிய நூலில் உள்ள பாடல்களையும் அதன் அர்த்தங்களையும் பார்ப்போம். அரியதோர் நமச்சிவாயம் ஆதியந்தமானதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம் கரியதோர் எழுத்தை உன்னி சொல்லுவேன் சிவவாக்கியம் தோஷ தோஷ பாவமாயை தூர தூர ஓடவே. என்ன சொல்றாருன்னா, மிகவும் அரியதான நமசிவய என்ற அஞ்செழுத்தே ஆதியும் அந்தமுமா உள்ளதுன்றார். என்சான் உடம்பை பெற்ற அரிய பிறவியை அடைந்த மனிதர்களும் 30 முக்கோடி தேவர்களும் அன்றும் இன்றும் ஓதி வருவதும் அனைவருக்கும் எடுத்துரைத்த மந்திரம் ஓம் நம சிவாய என்பதே அப்படின்றார். அதுவே அனைத்தும் அடங்கிய ஓர் எழுத்தானதையும் என் உயிரில் வாழையாக விளங்குவதையும் உணர்ந்து அந்த ஓர் எழுத்தை தியானித்து அதன் உள்ளிருக்கும் சிவனை அறிந்து, அதாவது அவருக்குள்ளே இருக்க ஈசனை தியானித்து சிவவாக்கியம் என்ற நூலை சொல்லுகிறேன் அப்படின்றார். இதனை படித்து உணர்பவர்களுக்கு எல்லா தோஷங்களும் பற்றிய பாவ வினைகளும் தொடரும் மாயைகளும் விலகி தானே வெகு தூரம் ஓடிவிடும். அதாவது இந்த பாடல்களை உண்மையாக உணர்ந்து படிக்கிறவங்க, அதாவது உண்மையான அர்த்தத்தை உணர்ந்து படிக்கிறவங்க வந்து அவங்க செஞ்ச பாவ வினைகளும் இந்த உலகத்தின் மேல் உள்ள மாயைகளும் விலகி ஓடிவிடும் அப்படின்ற மாதிரி சொல்றார். கரியதோர் முகத்தையுற்ற கற்பகத்தை கைத்தொழ கலைகள் நூற்கண் ஞானமும் கருத்தில் வந்துதிக்கவே பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே. கரியதோர் முகத்தை உற்ற கற்பகம் அப்படின்னா இது வந்து ஒரு உபதேசத்தினால் நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய மெய்ப்பொருள். இந்த ஒரு பொருளை உலகர் உணர்வதற்கு இந்த சிவவாக்கியம் முழுவதும் சொல்லி இருக்கின்றார் சிவவாக்கியர். கரிய நிறமுடைய தும்பிக்கையை முகத்தில் உடையவரும் கேட்ட வரங்கள் யாவையும் கற்பகத்தருவை போல் வழங்கும் கருணை உடையவரான கணபதியை கைகள் தொழுது வேண்டுகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஆயக்கலைகள் 64ம் வேத ஆகம புராண சாஸ்திர நூல்களில் உள்ள உண்மைகளும் முக்கண் ஞான அறிவும் என் கருத்தில் தோன்றி இந்நூலில் உதிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி விநாயகர் கிட்ட கேட்டுக்கிறாரு. அறிஞர் பெருமக்களும் வயதில் சிறுவையராயினும் ஞானம் பெற்றவர்களும் யோக ஞானம் அனைத்தையும் கற்று உணர்ந்தவர்களும் மற்றும் யாவரும் பேயனாகிய யான் சொல்லுகின்ற சிவவாக்கியத்தில் உள்ள தவறுகளை பொறுத்து அருள வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஆனஅஞ் செழுத்துளே அண்டமும் அகண்டமும் ஆனஅஞ் செழுத்துளே ஆதியான மூவரும் ஆனஅஞ் செழுத்துளே அகாரமும் மகாரமும் ஆனஅஞ் செழுத்துளே அடங்கலாவ லுற்றதே. இதில் என்ன சொல்கிறான்னா, நமசிவாய என்ற அஞ்செழுத்துக்குள்ளே அண்டமாகிய இவ்வுலகமும் அகண்டமாகிய ஆகாய வெளியும் அமைந்துள்ளது. நமசிவாய அந்த பஞ்சபூதங்கள் அமைஞ்சது தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்றது. ஆதி பராசக்தியில் ஆன அஞ்செழுத்தே ஆதியாகி அதிலேயே பிரம்மா விஷ்ணு சிவன் என்ற மும்மூர்த்திகளும் அமர்ந்திருக்கின்றனர். இந்த அஞ்செழுத்தாகிய நமசிவாய மந்திரத்திலேயே பிரம்மா விஷ்ணு சிவன் வந்து இருந்து அவங்களோட தொழிலை செய்து வருகின்றனர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த அஞ்செழுத்தின் உள்ளேயே அகாரமாகவும் மகாரமாகவும் அறிவும் மனமும் ஒளியும் இருளும் இறையும் மாயுமாய் அமைந்துள்ளது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆதலின் இந்த அஞ்செழுத்தை அறிந்துணர்ந்து ஓதுங்கள். நீங்கள் நமசிவாயன்னு சொல்கிறீங்கன்னா அதுக்கான அர்த்தத்தை நீங்கள் அறிஞ்சு ஓதுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த அஞ்செழுத்துக்குள் தான் அனைத்து தத்துவங்களும் அடங்கி அது நமக்குள்ளேயே பஞ்சாட்சரமாகி உற்ற பொருளை உட்கலந்து இருக்கின்றது. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறைந்த கோடியே. அதாவது என்ன சொல்றான்னா, அருட்பெரும் ஜோதியான ஆண்டவனாகிய ஈசனை அங்கும் இங்கும் ஓடி ஓடி தேடிக்கொண்டு இருக்கோம் அப்படின்றாரு. இந்த கோயிலுக்கு போனால் சிவன் அருள் கிடைக்கும், அந்த கோயிலுக்கு போனால் சிவன் அருள் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த ஈசனை வந்து அங்கேயும் இங்கேயும் தேடி தேடி ஓடுறோம். ஆனால் அவர் என்ன சொல்றார் பாருங்க, அவன் உங்கள் உடம்பின் உள்ளே கலந்து ஜோதியாக ஓடி உலாவுவதை காணாமல் அவனையே நாடி பற்பல இடங்களுக்கும் ஓடி ஓடி தேடியும் அலைந்தும் காண முடியாமல் உங்கள் ஆயுள் நாட்கள் கழிந்து போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. நமக்குள்ளே இருக்க ஈசன் வந்து நம்மளோட ஒவ்வொரு செல்லிலையுமே நம்ம உடம்புல அங்கேயும் இங்கேயும் முழுவதுமாய் ஒளியாக பறந்து இருக்காரு. அதை நமக்கு உணராம அவரை தேடி தேடி பல இடங்களுக்கு ஓடி நம்மளோட ஆயுளையும் வந்து வீணடித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். அவனை ஞான நாட்டத்துடன் நாடி அஜோதியாகிய ஈசன் நம் உடலிலேயே உட்கலந்து நிற்பதை மாண்டு போகும் மனிதர்கள் எண்ணற்ற கோடி பிறர்க்கரிய இம்மானிட பிறவியை பெற்ற இவர்கள். அதாவது பிறவிகளில் பெரிய பிறவி, அற்புதமான பிறவி வந்து மனித பிறவின்றார். அந்த மனித பிறவியை எடுத்த இந்த மனிதர்கள் என்றுதான் ஜோதியாகிய இறைவன் தம்முள்ளே கலந்து நிற்பதை உணர்ந்து கொள்ளப் போகிறார்களோ அப்படின்னு வேதனையோட சொல்றாரு.
தம்முள்ளே உறையும் உயிரை அறியாமல் அவ்வுயிரை ஈசனிடம் சேர்த்து பிரமநிலை பெற முடியாமல் அவனை அகிலமெங்கும் தேடி ஓடி நாடி வாடி இறந்து போகின்றனர் அப்படின்னு சொல்றாரு. உருத்தரித்த நாடியில் ஓடுகின்ற வாயுவை கத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரேல் விரித்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. நம்ம உடம்புல சுழுமுனை நாடின்னு ஒன்று இருக்குது, அதுதான் சொல்றாரு. நம் உடம்பில் சுழுமுனை நாடியில் மூலாதாரத்தில் தனஞ்செயன் எனும் 10வது வாயு ஒடுங்கி பாம்பை போல் சுருண்டு உறங்கிக் கொண்டிருக்கிறது. இதையே யோகிகள் குண்டலினி சக்தி என்று கூறுவர். தாயின் கர்ப்பத்தில் இருந்து முழு உருவமாய் வெளிவரும்போது தனஞ்செயன் என்ற இந்த காற்றின் செயலால் தான் பிண்டம் பிறக்கின்றது. அதன் பிறகு எச்செயலும் இன்றி மூலாதாரத்திலே உறங்கியுள்ளது. உயிர் உடம்பை விட்டு போன பிறகு 3 நாட்கள் இருந்து இவ்வுடம்பை அழுகச் செய்த பின் கபாலத்தை பிளந்து வெளியேறும். ஆதலால் இதனை நன்கு அறிந்து வாசியோகம் எனும் யோக தந்திரத்தால் கருத்தோடு இருத்தி அதனை எழுப்பி சுழுமுனையால் முதுகுத்தண்டின் வழியாக மேலே ஏற்றி கபாலம் என்னும் உச்சியில் உள்ள சகஸ்ராதலத்தில் கொண்டு சேர்த்து தியானம் செய்து வர வேண்டும். இதனை முழு முயற்சியுடன் பயிற்சி செய்து தொடர்ச்சியாக தியானத்திலிருந்து வருபவர்கள் கிழவனாக இருந்தாலும் இளமை பெற்று மெய்ப்பரவசத்தால் குழந்தையைப் போல் மாறுவர். அவர்கள் உடல் பொன்னிறமாக மாறும். இந்த யோக தந்திரத்தை முறையாக அனுசரித்து செய்து வந்தால் இறையருள் கிடைக்கப் பெற்று இன்புறலாம். நம் உடம்புல தான் சிவசக்தி திருவடியான பாதம் இருக்கிறது, அதுதான் மெய்ப்பொருள்ன்றது உண்மை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஓகே அன்பர்களே, வரும் பதிவுகளில் சிவவாக்கியரின் அடுத்தடுத்த பாடல்களின் அர்த்தமும் அதற்கான விளக்கத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.